நீங்க இஸ்லாமியர்களுக்கான அந்த வக்பு வாரிய சட்டத்தை திருத்துறதுல முக்கியத்துவம் காட்டுறீங்களே ஒழிய கண்ணீரும் போராட்டமா இருக்கிற மக்களை யோசிக்க மாட்டீங்க. மோடி மாதிரியும் அதானி மாதிரியும் ஒரு முகத்துல வந்து ஒரு மாஸ்க போட்டுக்கிட்டு முகமூடி போட்டுக்கிட்டு வச்சு உரிச்சு தொங்க போட்டாங்க. ராஜ்நாத் சிங் உட்பட பாஜகவினர் பயந்து நடுங்கி ஓடும்படியா ஒரு போராட்டம் அமைஞ்சு போச்சுங்க. என்னய்யா அது இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க? ஆமா ஆமா ஆமா, கீழ்த்தரமான போராட்டம் தாங்க. ஏன்னா ரோஜா புள்ள கொடுத்துருக்காங்க, ரெண்டு கட்டையை தூக்கிட்டு வந்து மண்டையில போட்டு இருந்திருக்கணும். அந்த ஏரியா பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது குமாரு அப்படின்னு நம்ம ஆளுங்க ஓடி போய் ஒளிஞ்சிருக்குங்க. வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற வளாகத்துல ஒரு அதிரடியான போராட்டம் ஒண்ணு நடந்திருக்கு. அந்த போராட்டத்தை பார்த்துட்டு அமைச்சர்கள் எல்லாம், ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாம் தெரிச்சு ஓடி இருந்திருக்கிறாங்க. அப்படி என்னையா போராட்டம்னா, rahul gandhi பூவை கொடுக்க அதை வாங்க மாட்டோம்னு தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கா போராட்டமாவில இருக்கு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல அதுதாங்க இன்னைக்கு ட்ரெண்டிங்கா ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு தெரியுமா? நாடாளுமன்றம் கூட்டி இது வரைக்கும் மோடி உள்ளேயே போகல, அமித்ஷா வரவே இல்லை. ஏன் அப்படின்னா, முக்கியமான விவாதங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க இஸ்லாமியர்களுக்கான அந்த வக்பு வாரிய சட்டத்தை திருத்துறதுல முக்கியத்துவம் காட்டுறீங்களே ஒழிய கண்ணீரும் போராட்டமா இருக்கிற மக்களை யோசிக்க மாட்டீங்க. மணிப்பூர்ல ஒன்னே முக்கா வருஷமா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு இனப்படுகொலை, அதை பத்தி வாயே திறக்க மாட்டீங்க. முதல்ல அதை பேசுவோம். ரெண்டாவது முறை இப்ப மிகப்பெரிய கொடூரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள், பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்து உயிரோடு எரித்து கொலை செய்யப்படுகிறார்கள். இவ்வளவு கொடூரம் நடக்கும் போது அமைதியை வாய மூடி வேடிக்கை பார்க்கிறாரு மோடி. இன்னொரு பக்கம் அதானி ஊழல், காலையில நம்ம அதை விரிவா பேசிட்டோம். அதானியினுடைய ஒட்டுமொத்த ஊழலையும் ஆஹ் கண்டுக்கவே கண்டுக்காம வாய மூடிக்கிட்டு பாதுகாக்கிற ஒருத்தரா இவர் இருக்கார். இன்னொரு பக்கம் மிக்சல் புயல் பெரிய பேரழிவை தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் நடத்திருச்சு. ஒரு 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 பெரிய அழிவை சந்தித்த மக்கள் துயரத்துல இருக்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்து வீதியில நிக்கிறாங்கங்க. அதுக்கு ஒத்த ரூபா கூட அவசர நிதியாக விடுவிக்கல இந்த மோடி அரசு. எனவே இதை பற்றி பேசக்கூடிய சூழல் இருக்கும் என்பதனாலே ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறது இந்த கும்பல். அப்ப இந்த கும்பல் யாருமே நாடாளுமன்றத்துக்கு வரல, ஊரை சுத்தி திரியுதுங்க. ஓட்டு எதுக்கு போடுறாங்க மக்கள்? நாடாளுமன்றத்துல போய் பொறுப்போடு மக்களுக்கான நடவடிக்கைகளை செய்யணும்னு போடுறாங்க. ஆனா இந்த கும்பல் கட்சி வேலைக்கு போகும், ஓட்டு வாங்கணும்னா ஒரே ஏரியாவுக்கு ஒன்பதாயிரம் தடவை போகும். ஆனா மக்கள் நலத்தை பேசணும்னா அந்த ஏரியா பக்கமே போக மாட்டாரு நம்ம ஜி.
ஐம்பத்தாறு இன்ச் மோடி. அதைத்தான் இங்கேயும் செஞ்சுட்டு இருக்காரு. சோ கடுப்பாயி போன இந்தியா கூட்டணி விதவிதமா போராட்டங்களை டெய்லி நடத்திட்டு இருக்கிறாங்க. விதவிதமான போராட்டம் டெய்லி நடத்துறாங்க. ஏற்கனவே காலையில நம்ம பார்த்தோம், மோடி மாதிரியும் அதானி மாதிரியும் ஒரு முகத்துல வந்து ஒரு மாஸ்க போட்டுக்கிட்டு முகமூடி போட்டுக்கிட்டு வச்சு உரிச்சு தொங்க போட்டாங்க.
आजकल क्या हो रहा है भाई?
आजकल मैं जो भी बोलता हूँ ये करता है, मेरे लिए करता है।
हाँ, अच्छा, कैसे, क्या आप क्या क्या बोल रहे हो,
आ, मैं कुछ भी चाहता हूँ, कुछ भी कुछ भी पोर्ट चाहिए, एयरपोर्ट चाहिए, कुछ भी देश में,
क्या चाहते हो आप? अगला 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 आप क्या लेने की कोशिश कर रहे हो?
वो उसके लिए अभी हमारा मीटिंग अभी शाम को है, करके आज डिसाइड कर देंगे कि मीन्स हमारे लिए मैं जो भी करता हूँ ये बाय होने तक मेरे लिए कोई तकलीफ नहीं है।
पार्लियामेंट छोड़ देने भैया।
वो देखते हैं।
आपके रिश्ते के बारे में थोड़ा बताइए भाई।
हम हम दोनों का एक ही है। मैं जो भी बोलता हूँ,
हम तो दोनों एक ही है, हम दोनों मिलके सब करेंगे।
हाँ, अच्छा, और कब से आपकी पार्टनरशिप चल रही है?
हम दो तो पूरा ये, ये हमारा सालों साल का रिलेशन है।
सालों साल से। और फ्यूचर फ्यूचर आपका कैसा है?
हमारा गुजरात से बीस साल बीस साल का है हमारा पूरा पूरा इस देश का। ये इंडिया इंडिया मैं हूँ, मैं
ये ये आपकी, अच्छा, ये ये आपके कारण पार्लियामेंट क्यों नहीं चलने दे रहे हैं?
ये वो वो आदमी गायब है।
हम सारे ऑपोजिशन को, मतलब
अमित भाई आए नहीं थे आज हाउस में। आज अमित भाई से पूछना पड़ेगा। मैं जो भी बोलता हूँ ये करता है।
ये बड़े सीरियस ये बड़े सीरियस लग रहे हैं, कम बोलते हैं आजकल।
और अब ये देश ये थोड़ा टेंशन में है अभी।
அது ஒரு வகையான போராட்டமா. அடுத்த நாள் என்ன பண்ணாங்கன்னா, மோடி அதானியோடைய படத்தை போட்டு பேக் அச்சடிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த பேக தோல்ல மாட்டிக்கிட்டு மோடி அதானி பாய் பாய் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பை பாய் இல்ல, பாய் பாய்னா அண்ணன் தம்பிங்க, மோடி அதானி பாய் பாய் அப்படின்னு போட்டு விட்டாங்க. அதை வச்சு பயங்கரமான அடிச்சு சண்டை பாருங்களே, அதை வச்சு அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாங்க. அந்த மோடியும் அதானியினுடைய போட்டோ போட்ட பைய வச்சு அதை வச்சு அடிச்சு ஓட்டு விட்டு ஓட விட்டுருக்காங்க. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? இன்னைக்கு பூவை கொடுக்குற போராட்டங்க, பூவும் தேசிய கொடியும் கொடுக்குற போராட்டம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுல எல்லாம் யோசிக்க முடியாது, சின்னதா செஞ்சாலும் சம்பவமா இருக்கணும். அதத்தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி செஞ்சு விட்டுருக்கு. கையில ரோஜா பூ வச்சுக்கிட்டாங்க ஆளுக்கு ஆளு ஆளுக்காளு கையில வந்து ஒரு தேசிய கொடி வச்சுக்கிட்டாங்க. உள்ள நுழையிற ஆளுங்கட்சி எம்பிக்கள், அந்த கூட்டணி கட்சி எம்பிக்கள் எல்லாரையும் பார்த்து நேரா போய் பூவை கொடுக்கறது, அப்புறம் தேசிய கொடியை கொடுக்கறது, ஆஹ் நாட்டை வித்துறாதீங்க அப்படின்னு சொல்றது. இதுதான் இன்னைக்கு போராட்டம். ஆக மொத்தம் தேசிய கொடியை கொடுக்க போனா எல்லாம் ஓடி இருக்குங்க. கடைசியில ராஜ்நாத் சிங் வசமா சிக்கிறாரு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன பண்ணிருக்காருன்னா, உள்ள வந்த உடனே அவருக்கு ஓடி போய் எல்லாரும் அந்த கொடியையும் இதையும் கொடுக்க பாக்குறாங்க. அதை கொடுக்க பார்க்கும்போது அவர் வாங்காம தெரிச்சு ஓடுறாரு. ஆனா லாக் பண்ணி புடிச்சிட்டாரு rahul gandhi முன்னாடி போய் நின்னு புடிச்சு கையில போய் அந்த தேசிய கொடியை கொடுத்துட்டாரு. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாருன்ற மாதிரி ஆயி போச்சு. பாருங்களே, பாத்தீங்கல்ல, தலை தெரிச்சு ஓடுறாரு. ராணுவத்துறைக்கே அமைச்சரா இருந்தாலும் rahul gandhi வச்சு அடிச்சா தெரிச்சு ஓட வேண்டியதுதான். அதான் இந்தியாவுல இன்னைக்கு பாஜகவுடைய நிலை. சோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போதே எனக்கு ஒரு ஞாபகம் வந்ததுங்க. இந்த பூ கொடுக்கிற போராட்டம் ஏராளமான இடங்கள்ல நடந்திருக்கு. முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு போராட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஜாமியா மில்லியா இஸ்லாமியா பல்கலைக்கழகத்துல சிஏக்கு எதிரான ஒரு போராட்டம் நடந்தது. குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக அந்த மாணவர்கள் போராடினாங்க. ஒரு மா ஒரு குரூப் ஆஃப் மாணவர்கள் போராடினாங்க, இன்னொரு குரூப் மாணவர்கள் வகுப்புகளுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல வந்து ராணுவத்தினர் கொஞ்சம் பேரு, ராணுவத்தை போல உடை அணிந்திருந்த ரவுடிகள் கொஞ்சம் பேரு, பாஜக ரவுடிகள் எல்லாரும் போலீஸ் ட்ரெஸ்ல உள்ள நுழைஞ்சு பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் நுழைஞ்சு வகுப்பறைக்குள்ள நுழைஞ்சு மாணவர்களை அட்டி அடி அட்டின்னு அடிச்சு இழுத்துட்டாங்க. பயங்கரமான அடி. கம்ப்யூட்டர் லேபுக்குள்ள நுழைஞ்சு அங்க படிச்சுட்டு இருந்த மாணவர்களை அடிச்சு கம்ப்யூட்டர்ஸை உடைச்சு எல்லாம் துவம்சம் பண்ணிட்டாங்க. பாத்ரூம்குள்ள போய் உட்கார்ந்து அங்க இருக்கிற பெண்களை அடிச்சு, பாத்ரூம்குள்ள ஆண்களை அடிச்சு, பாத்ரூம் கூட விட்டு வைக்காம குண்டர்களை கூட்டிட்டு போய் அடிச்சு துவைச்சு காலி பண்ணிட்டாங்க. ரத்த களரி ஆகி போச்சு ஜாமியா மில்லியா இஸ்லாமியா. நம்ம கண்டிச்சு நாம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அவ்வளவு அயோக்கியத்தனமா அராஜகமா நடந்த போது அந்த மாணவர்கள் மறுநாள் ஒரு போராட்டத்தை செஞ்சாங்க. அந்த போராட்டம் முத நாள் தங்களை அடித்த ராணுவ வீரர்களுக்கு பூ கொடுக்கிற போராட்டம். ரொம்ப அசிங்கமா போச்சு. ராணுவ வீரர்கள் நொந்து போயிட்டாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒரு பொண்ணு போய் ராணுவர் கொடுக்கும். அவர் முகத்தை மட்டும் பாருங்களே, அப்படியே நொந்து போயிருப்பாரு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே கையில கொடுத்து எங்களை ஆயுதம் தாங்கிலாம் அடிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அப்படி சிரிச்சுக்கிட்டே அந்த பொண்ணு கொடுக்கும். பாருங்களேன், பாத்தீங்கல்ல, அதே நிலைமைதான் இன்னைக்கு நடந்து போச்சு. ராஜ்நாத் சிங் உட்பட பாஜகவினர் பயந்து நடுங்கி ஓடும்படியா ஒரு போராட்டம் அமைஞ்சு போச்சுங்க. இந்த பூ கொடுக்கிற போராட்டத்தை பார்த்தோன்னே பாஜக காரங்க எல்லாம் பத்திரிகை முன்னாடி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே, அவரை போய் பேட்டி எடுக்கும் போது அவர் சொல்றாரு, என்னய்யா அது இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க. ஆமா ஆமா ஆமா, கீழ்த்தரமான போராட்டம் தாங்க. ஏன்னா ரோஜா பூல கொடுத்துருக்காங்க, ரெண்டு கட்டையை தூக்கிட்டு வந்து மண்டையில போட்டு இருந்திருக்கணும். உங்க உங்க பாஷையில அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா பாருங்க, உங்களை காலி பண்ணணுன்றக்காக ஒரு ரோஜா பூ கொடுத்து ஒரு தேசிய கொடுத்த கொடியை கொடுத்தோன்னே கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க. ஆமாங்க, இந்த எனக்கு தெரிஞ்ச இந்தியாவிலே அரசியல்ல தர லோக்கலா வேலை பாக்குறது பாஜக தான். அது என்ன பண்ண, அண்ண போஸ்டா எம்பிகள் ஜெயிச்சுட்டாங்கன்னு அறிவிக்கும், இவிஎம் மெஷினுக்குள்ள உள்ளடி வேலை பார்த்து ஜெயிச்சதா அறிவிக்கும். இங்க கூட்டணியாக வந்து தேர்தல் ஆணையத்தையே வச்சுக்கிட்டு போற போக்குல ஜனநாயகத்தை கொல குறவழியை நெரிச்சு காலி பண்ணும். இஸ்லாமியர்களை பொது எதிரியா காமிச்சு அதே விஷயத்தை வச்சே ஓட்டு பொறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். இவ்வளவு யோகியர்கள் இவங்க. ஆனா பூ கொடுத்தவர்கள் இழிவானவர்களா போயிட்டாங்க. இதுதான் பாஜகவினுடைய ஒரு புரிதல். ஒரு பூ கொடுத்து ஒரு போராட்டத்தை நடத்துறாங்கன்னா சிரிச்சுட்டே பூ வாங்கிட்டு போ. நேத்து கூட தான் பார்த்தேன் அண்ணன் அர்ஜுன் சம்பத்தை கோவையில மனித உரிமை மாநாட்டை முடிச்சுட்டு நான் நைட்டு ட்ரெயின் ஏறும்போது அவரும் என் ட்ரெயின்ல தான் வந்தாருன்னு அவரை பார்த்தேன். பார்த்து கை கொடுத்துட்டு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வந்தேன். இது சக மனிதர்களை பார்க்கும்போது சிரிச்சு கை கொடுக்கறது. உன் சித்தாந்தம் வேற, என் சித்தாந்தம் வேற, நீங்க வேற, நான் வேற. ஆனா தனி மனிதனா உங்ககிட்ட எனக்கு என்ன வயக்கா வாக்கியா தகராறா வரப்பு தகராறா சொல்லி கை கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தேன். அது வேற விஷயம். இது சக மனிதனை மதிக்கிற ஒரு செயலுங்க. ஆனா இத கூட சங்கிகளால புரிஞ்சுக்க முடியலன்னா அதுதான் அவங்களுடைய மோசமான நிலைமைன்னு புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு உள்ளடி வேலையும் பாராளுமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. பாராளுமன்றத்தை வேண்டுமென்றே மோடி ஒத்தி வச்சுட்டே இருக்கிறாரு. பாராளுமன்றத்தை முடக்கி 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 ஒத்தி வைக்கிறாரு. நீங்க மக்களுக்கான துயரத்தை தானே விசாரிக்க சொல்றாங்க. மோடி இறங்கி விசாரிக்கலாம்ல. ஆனா மோடியும் அமித்ஷாவும் நாடாளுமன்ற பக்கமே போகல. இத பிரியங்கா காந்தியும் சொல்றாங்க. ஏங்க, நான் பதவி ஏத்ததுல இருந்து ஒரு முறை கூட நான் மோடிஜிய பாக்கலங்க, அமித்ஷா ஜிய பாக்கலங்க அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்துருவாங்க. இது மோசமான நிலை அப்படின்னு. அப்போ பிரியங்கா காந்தி முத முறையா எம்பி ஆகி பார்லிமெண்ட்டுக்கு வர்றாங்க. அவங்க பார்க்கவே முடியலன்றாங்கன்னா அந்த ஏரியா பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது குமாரு அப்படின்னு நம்ம ஆளுங்க ஓடி போய் ஒளிஞ்சிருக்குங்க. இதுல என்ன தெரியுங்களா? எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தை முடக்குகிறது, எதிர்கட்சிகள் செயல்பட விடாமல் தடுக்கிறது, எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தை நடத்த விட மாட்டேங்குது, இப்படிதானே உருட்டுறாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன தெரியுங்களா? எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தை முடக்கல, எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தினுடைய இதெல்லாம் தள்ளி வைக்கல, இதை வைக்கிறது பூரா மோடி குரூப். எதுக்குயா அப்படின்னா, ஒருவேளை நாடாளுமன்றம் நடந்தா விவாதிக்க ஆரம்பிச்சா இவங்க மணிப்பூரை தூக்கிட்டு வந்துடுறாங்க. விவாதிக்க ஆரம்பிச்சா இவங்க வந்து இஸ்லாமியர் வெறுப்புணர்வுக்கு ஏன் பேசுறேன்னு கேக்குறாங்க. அதானி ஊழலை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் பேரிடருக்கு நிதி கொடுன்னு வந்துடுறாங்க. இதுல சிக்க கூடாது மாப்பிள, ஓடிரு ஓடிரு ஓடிக்கிட்டு இவங்களே அவையை ஒத்தி வைத்து விட்டு இவர்களே அவையை நடத்தாம இருந்துட்டு பழிய தூக்கி எதிர்கட்சி மேல போடுறாங்க. இதுதான் பாஜகவினுடைய அசிங்கமான அரசியல், மோடியினுடைய கேவலமான அரசியல். ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? இந்த நாட்டுல துயரப்படும் போது போய் நின்னு தலைவர்கள் ஆறுதலா இருக்கணும். பல நேரம் தலைவலியாவே தலைவர்கள் இருக்கும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. உத்தரப்பிரதேசத்துல சம்பல் பகுதியில ஐந்து இளைஞர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க.
சுட்டு கொல்லப்பட்டாங்க காவல்துறையால. அதை செய்தது யோகி ஆதித்யநாத் அரசு. அத போய் கேட்கறதுக்கு வக்கற்றவர் தான் மோடி. ஒன்றரை வருஷமா நடக்கிற மணிப்பூருக்கே போக வக்கு இல்ல, இங்க போய் இஸ்லாமியர்கள் சத்தெல்லாம் நம்ம கேட்பாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு லிஸ்ட்லயே இல்ல இல்ல, அதானே உண்மை. ஆனா அங்கேயும் போய் பாதிக்கப்பட்ட மக்களை, பலி பலிகடாவாக்கப்பட்ட மக்களை, தன்னுடைய குழந்தைகளை காவு கொடுத்த மக்களை நேர்ல போய் சந்திச்சு rahul gandhi பேசி இருக்கிறாரு. ரொம்ப துயரத்தோடு பேசியிருக்கிறாரு. சம்பல் மாவட்டத்துக்கே போய் அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு நாங்க உங்க பக்கம் நிற்போம், கவலைப்படாதீர்கள்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் ஒரு தலைமைக்கு அழகு. எதையுமே பேசாத, நீ பேசுறதா இருந்தா நான் பாராளுமன்றத்தை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு பாராளுமன்றத்துக்கு பூட்டு போட்டுட்டு தலை தெறிக்க ஓடுறதுக்கு பேரு அரசியல் இல்ல ஜி, அதுக்கு பேரு தலைமைத்துவம் இல்ல ஜி. கொஞ்சமாவது அரசியல் படிங்க, இல்லைன்னா சின்ன பிள்ளைங்கிட்ட அடி வாங்கி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க தொடர்ந்து.